கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னா, மன விருப்பத்தின்படி தந்தருளுகிற தேவன். ஆமாம், எவ்வளோ நல்ல தலைப்பு இல்லையா? நம்ம கர்த்தரை போல ஒரு நல்ல தெய்வம் யாருமே கிடையாது. சரியா? அதே போல் நம்ம கர்த்தரை போல நல்ல தகப்பனும் கிடையாது. அவர் நம்மளுக்கு நன்மையான ஈவுகளை கொடுக்கிறவர்னு வேதம் சொல்லுது. நன்மையை செய்கிற தேவன் நம்மளுக்கு மன விருப்பத்தை நிறைவேற்ற மாட்டாரா? கண்டிப்பாக நிறைவேற்றுவார். அதற்கு ஆதாரமாக எடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா 20ஆம் சங்கீதம் 4வது வசனம். அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகள் எல்லாம் நிறைவேற்றுவாராக. இது வந்து அழகான ஒரு வார்த்தை இல்லையா? உங்க மன விருப்பத்தின்படி அவர் தந்தருளுவார்ன்ட்டு. ஆனா இதுல நம்ம இன்னைக்கு யோசிக்க வேண்டிய ரெண்டு காரியம், நம்ம மன விருப்பம் எப்படிப்பட்டதா இருக்கணும்ட்டு தான். ஏன்னா அது ரொம்ப முக்கியம் பார்த்தீங்களா? நம்ம பாட்டுக்கு அவன் விழுந்து போகணும், இவன் கெட்டு போகணும்னு நினைச்சா இதெல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாரா? கிடையவே கிடையாது. அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் மழை வருஷிக்க பண்ணுகிற தேவன். அவர் இப்படி நீங்க தப்பா நினைச்சா எப்படி நிறைவேற்ற முடியும்? முதலாவது நம்ம மன விருப்பம் எப்படி இருக்கக்கூடாதுன்னு பார்க்கலாம். யாக்கோபு 4வது அதிகாரம் 3வது வசனத்துல இருக்க, நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டும் என்று தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடியினால் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள். நீங்க கேட்கலாம், அக்கா என் ஜெபத்துக்கு சில நாள் பதிலே வரலன்ட்டு. முதலாவது உங்க விண்ணப்பம் எப்படிப்பட்டதா இருக்கு, உங்க ஆசை இச்சைகளை நிறைவேற்றும்படிக்கு நீங்க வந்து தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறீங்களான்னு யோசிச்சு பாருங்க. இச்சை கர்த்தருக்கு பிடிக்காத காரியம். அப்போ ஆசைங்கிறது வேற, இச்சைங்கிறது வேற. சரியா? அப்போ உங்க விருப்பம் எப்படி இருக்கு? மற்றவங்களுக்கு நன்மை செய்யறதா இருக்கா? தேவனுடைய நாமத்துக்கு மகிமை கொண்டு வரதா இருக்கா? இல்லைனா வந்து உங்க தற்கால இச்சைகளை நிறைவேற்றக்கூடியதா இருக்கா? அப்படி இருந்துச்சுன்னா உங்க விண்ணப்பம் கேட்கப்படாதுன்ட்டு வேதம் தெளிவா சொல்லுது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னு கேட்குறீங்களா? தேவ சித்தத்தின்படி நம்ம விண்ணப்பம் பண்ணணுமா? 1 யோவான் 5வது அதிகாரம் 14வது வசனம் 15வது வசனம் பார்த்தீங்கன்னா, நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதை அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்று அறிந்திருக்கிறோம். அப்போ ஃபர்ஸ்ட் வார்த்தை என்ன சொல்லியாச்சு? நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் தான் செவி கொடுப்பாராம். யோவான் ஒரு வார்த்தை இருக்கு, பாவிகளுக்கு தேவன் செவி கொடுப்பதில்லைன்ட்டு. சரியா? ஒன்று நம்ம பாவியா இருக்கக்கூடாது, பிள்ளைகளா இருக்கணும். ஏன்னா தகப்பன் தான் பிள்ளைகள் செய்வாங்க. இன்னொன்று, கர்த்தருடைய சித்தத்தின்படி கேட்கணும். கர்த்தருடைய சித்தம் எப்பொழுதும் நன்மைக்கு எதுவாக இருக்கும். அப்போ உங்கள் விருப்பம் மற்றவங்களுக்கு நன்மை செய்யுதா, இல்லை மற்றவங்களுக்கு தீமை செய்யுதா, இல்லை உங்களுக்கே அது நன்மை செய்யுதா, இல்லை தவறான காரியங்கள் நீங்கள் உங்கள் இச்சையை நிறைவேற்றும்படி அந்த பையனை லவ் பண்ணுறேன், இவங்க எனக்கு கல்யாணம் பண்ணுவீங்க அப்படி கேட்குறீங்களா? அப்படி இருக்கக்கூடாது. யோசிச்சு பாருங்க உங்கள் சித்தம் எப்படி இருக்குன்ட்டு. இன்னொன்றும் பாருங்க, 1 கொரிந்தியர் 10:31 பார்த்தீங்கன்னா, நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள். என்ன செஞ்சாலும் நீங்கள் தேவனுடைய மகிமைக்கு தான் செய்யணும். நீங்கள் பேசுறீங்களா, நீங்கள் உடுத்துறீங்களா, நீங்கள் சாப்பிட்றீங்களா, அதில் தேவநாமம் மகிமைப்படுதான்னு பார்க்கணும். எதை செய்தாலும், அப்போ எதை செய்தாலும் போது விண்ணப்பம் பண்ணுறது எப்படி இருக்கணும்? தேவனுடைய மகிமைக்கென்று செய்யணும். ஒரு நாளும் நம்ம நிமித்தம் தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படக்கூடாது. அதனால இன்னைக்கு நம்ம பார்த்தோம் இல்லையா, தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணக்கூடாது, தேவனுடைய சித்தத்தின்படி விண்ணப்பம் பண்ணணும். தேவனுடைய சித்தத்தின்படி விண்ணப்பம் பண்ணும்போது சகலமும் நம்மளுக்கு நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும். அது தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். அப்புறம் இன்னைக்கு நம்ம கேட்ட தலைப்பின்படி ஒரு மன விருப்பத்தை நிறைவேற்றுவார். இன்னைக்கு நம்மளுடைய மனதை அவருடைய கரத்தில் கொடுப்போம். அவருடைய சித்தத்தை அறிந்து கொண்டு அவருடைய சித்தத்தின்படி ஜெபிப்போம். கர்த்தர் நம் வாழ்க்கையில் சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாய் செய்வார். ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவின் அருமையான நாளுக்காக வேளைக்காய் நன்றி அப்பா. இந்த நாள் நீர் பேசின நல்ல வார்த்தைகளுக்காய் நன்றி அப்பா. அநேக நேரம் எங்களுக்கு ஜெபத்துக்கு பதில் கிடைக்கலன்னு நினைக்கிறோம். ஆனால் நாங்கள் ஒருவேளை தகாத விதமாக ஜெபம் பண்ணி எங்களை மன்னிங்க ஏசப்பா. இனி அப்படி ஜெபிக்காதபடிக்கு எதை செய்தாலும் எதை கேட்டாலும் தேவ சித்தத்தின்படியும் தேவ நாம மகிமைக்கென்று கேட்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்கள் மன விருப்பத்தின்படி எங்களுக்கு தந்தருளுகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். அது நன்மைக்கு ஏதுவாக இருக்க போறதுக்காய் ஸ்தோத்திரம். உடைய நாம மாத்திரமே மகிமைப்படுத்தும். பிதாவே, சகல துதி கனமகிமை செலுத்தும் கர்த்தாவே, மீட்பரும் ரட்சகருமாகிய கிறிஸ்துவின் நீதி என்ற நாமத்தில் இந்த ஜெபங்கள் வந்து தன்னுடைய நல்ல பிதாவே, ஆமென். மன விருப்பத்தை தந்தருளுவார். நன்மையானதை சிந்தித்துக் கொள்ளுங்க. கர்த்தருக்கு சித்தமான இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா.